உன்னுடைய கஷ்டங்களை தீர்க்க உன்னுடைய வீடு தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எல்லாமே உனக்கு வெற்றிகள்தான். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. கவலை வேண்டாம். என்னுடைய வேல் வந்து உன்னை காக்கும். உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்த கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நினைத்த காரியம் நலமுடன் கைகூடும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வசந்தமே. ஏன் இப்படி மனம் நொந்து பாடாய்படுகிறாய்? உனக்காக யாரும் இல்லை என்று. உனக்காக நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை பாதையில் முதலும் முடிவுமாக நான் இருப்பேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. உனக்காக நான் இருக்கிறேன். தற்சமயம் நீ பல இன்னல்களை சந்திக்கலாம். அதை அனைத்தையும் பொறுத்துக்கொள். உனக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. உன்னுடைய நிழலாக நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். ஒருபொழுதும் என் பக்தர்களை நான் கைவிட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும். உன்னுடைய மனம் நிம்மதி அடையும். விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றி தருவேன். கவலையை விடு. நீ எதை தேடினாயோ அது உன்னை தேடி வரும். நிற்பதற்கு நீ துணிந்தால் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். உன் அப்பா சொல்லுகிறேன், நீ துணிந்து நில். எதற்கும் துவண்டு போகாதே. உனக்கு துணையாக நான் இருக்கும் வரை கலங்காதே. யாம் இருக்கும்போது உமக்கு வருத்தம் ஏன்? நான் இருக்கிறேன் என்று முழுவதுமாய் என்னை நம்புகின்றாய். அதற்கு பின்னும் உனக்கு ஏன் இந்த கலக்கம்? உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. தளராதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். ஓம் முருகா போற்றி. மகிழ்ச்சியாக இரு. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. ஓம் சரவணபவ. நண்பர்களே, நம்முடைய சேனலான om sivamayam youtube சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.